கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து.
மேலும் நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகமுள்ளவர்களும் மன உருக்கமுள்ளவர்களும் இணக்கமுள்ளவர்களுமாயிருந்து தீமைக்கு தீமையையும் உதாசனத்துக்கு உதாசனத்தையும் சரிக்கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள்.
பத்தாவது வசனம்.
ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து.
மேலும் நீங்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கமுள்ளவர்களும் சகோதர சிநேகமுள்ளவர்களும் மன உருக்கமுள்ளவர்களும் தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். இதை நம்ம கடந்த சில வாரங்களாக என்ன செஞ்சோம், பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதோட தொடர்ச்சியாக அடுத்த வசனம் பாருங்க. ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஜீவன் வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பமும் அதுதான். நல்ல நாட்களை நான் பார்க்கணும், நான் சுகத்தோடையும் ஜீவனோடையும் சமாதானத்தோடையும் நான் இருக்கணும், எல்லாருடைய தேடலும் அதுதான். இந்த ஜீவனை நம்ம தேவன் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? உலகத்துல உள்ள பொருட்கள்ல, உணவு பொருட்கள், நம்ம பழக்க வழக்கங்கள் ஒவ்வொன்றிலையும் நம்ம ஜீவனை தேடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுது பாருங்க, ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து. ஜீவன் வேண்டும், நல்ல நாட்களை காண வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், அதை வேண்டுகிறவர்கள் எதை பார்க்கணுமா? தன்னோட நாக்க பார்க்கணுமா? நம்ம என்ன வார்த்தைகளை பேசுகிறோம் என்று என்ன செய்யணுமா? பார்க்கணுமா? நம்முடைய நாக்கினால் பேசப்படுகிற வார்த்தைகளுக்கும் ஜீவனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
என்ன சம்பந்தம் இருக்கு தெரியுமா? நீதிமொழிகள் பதினெட்டு இருபது இருபத்தொன்று.
அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதின் கனியை புசிப்பார்கள்.
அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு என்ன செய்யுமா? நிரம்பும். அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நீங்கள் பேசுகின்ற வார்த்தையில ஜீவனையும் மரணத்தையும் தரக்கூடிய வல்லமை இருக்கிறது. நீங்க பேசுகின்ற வார்த்தைகளுக்கு ஜீவனை பெற்று தரக்கூடிய வல்லமை மட்டும் இல்லை, இன்னொன்றை கொடுக்கிற வல்லமை என்ன செய்யுது? இருக்குது. மறுபடி வாசிக்கலாம், இருபத்தி ஓராவது வசனம்.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதின் கனியை புசிப்பார்கள்.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நீங்க பேசுகின்ற வார்த்தையின் மூலமாக தான் அந்த மரணத்தை பெற்றுக்கொள்றோமா ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிறோமா அது தீர்மானிக்கிறது. எது தீர்மானிக்குதா? நம்முடைய நாவில் பிறக்கின்ற வார்த்தைகள். நாம பெற்றுக்கொள்ள போகிறத இந்த வார்த்தைகள் தீர்மானிக்குதான். அப்ப இந்த வார்த்தைகள் எவ்வளவு வல்லமை நிறைந்ததாக இருக்கணும் இல்லையா? இன்னைக்கு நம்ம பார்க்கிறது வார்த்தைகளோட வல்லமை குறித்து தான் பார்க்க போறோம். நாம பேசுகின்ற வார்த்தை ஒன்று நம்மை கட்டும், இல்லைன்னா உடைக்கும். நாம பேசுகின்ற வார்த்தைகள் ஒன்று நம்மை உருவாக்கும், அப்படி இல்லாட்டி அழிக்கும். நாம பேசுகின்ற வார்த்தைகள் ஒன்று நமக்கு சுகத்தையும் வாழ்வையும் கொடுக்கும், இல்லை என்றால் நமக்கு ஒரு கட்டுகளுக்குள் வைத்திருக்கும். இந்த வசனத்தின்படி அர்த்தம் அதுதான். மறுபடி வாசிக்கலாம், நீதிமொழிகள் பதினெட்டு இருபது இருபத்தி ஒன்று.
அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதின் கனியை புசிப்பார்கள்.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். இததான் உபாகமம் முப்பது பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கு. வாசிக்கலாம், உபாகமம் முப்பது பத்தொன்பது.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு.
நம்ம முன்னாடி ரெண்டு சாய்ஸ் இருக்குதான். வாழ்வும் இருக்கு, மரணமும் இருக்கு, ஆசிர்வாதமும் இருக்கு, சாபமும் இருக்கு. நமக்கு அதை தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானம் இல்லை என்பதற்காக இங்கு தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இது ஆலோசனை நினைக்காதீங்க, இது ஒரு கட்டளை. நீயும் உன் பிள்ளைகளும் பிழைத்திருக்கும் படிக்கு நாம எதை தேர்ந்தெடுக்கணுமா? ஜீவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதுல யாரு தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றாரு? நமக்கு பதில் தேவன் தேர்ந்தெடுக்கிறாரா, இல்லை நம்மை தேர்ந்தெடுக்க சொல்லுகிறாரா? நீங்கள் தெரிந்து கொண்டு நீயும் உன் சந்ததிகளும் பிழைத்திருக்கும் படிக்கு, ஜீவனை பெற்றுக்கொள்ளும் படிக்கு நீங்கள் ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்க பேசுகின்ற வார்த்தைகளுக்கு வல்லமை இருக்கிறது. அது வெறும் வார்த்தைகள் இல்லை. நீங்க எதை பேசுறீங்களோ அதை பெற்றுக்கொள்ளுவீர்கள். அதற்கு ஜீவனை மட்டும்தான் பெற்றுக் கொடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்குன்னு இல்லை, மரணத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரமும் அதுக்கு என்ன செய்து இருக்கின்றது. நீங்க பேசுகின்ற வார்த்தைகளுக்கு மேலாக உங்களால எதையும் பெற முடியாது. நம்ம வேதத்துல நிறைய உதாரணங்களை பார்க்கலாம். நீங்க எதை பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கு அளவுகோல் தேவனுடைய கையில இல்ல. நீங்க பேசுகின்ற வார்த்தைகள் தான் அளவுகோல். ஒரு பெரிய தொட்டியில தண்ணி இருக்குது. அந்த தொட்டியில இருந்து நிறைய தண்ணி, அந்த தண்ணியை பிடிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை கையில வச்சிருக்கிறீங்க. தொட்டியில நிறைய தண்ணி இருக்குது. ஆனா நீங்க எந்த அளவு தண்ணி உங்க கையில பிடிப்பீங்க? நீங்க எந்த அளவுல ஒரு பாத்திரத்தை உங்க கையில வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவு தான் தண்ணி என்ன செய்ய முடியும், பிடிக்க முடியும். அது போல தேவன் சர்வ வல்லவர். அவருடைய ஜீவனை நமக்காக கொடுத்திருக்கிறார், அவருடைய வாழ்வை கொடுத்திருக்கிறார். இதை நீங்க எந்த அளவு பெற்றுக்கொள்ள முடியும்னு சொன்னா அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுகோல் பாத்திரம் உங்களுடைய வார்த்தைகள். எந்த அளவிற்கு நீங்க பேசுறீங்களோ அந்த அளவிற்கு உங்களால என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். பெரும்பாடுள்ள ஸ்திரீ நம்ம எல்லாருக்கும் தெரியும். நான் அவருடைய ஆடையை தொட்டால் சொஸ்தமாவேன். அவங்க எந்த அளவுகோல்ல விசுவாசிச்சாங்களோ அதை என்ன செஞ்சுக்கிட்டாங்க, பெற்றுக்கொண்டாங்க. யவீரு என்ன சொன்னார்? நான் போய் அவரை அழைத்து கொண்டு வந்து என் மகளுக்கு ஜெபிக்க வைத்தால் என் மகள் சுகமாவாள். நீர் வந்து என் மகளை தொட்டு என்ன செய்யணும், ஜெபிக்க வேண்டும். நூற்றுக்கு அதிபதி நூற்றுக்கு அதிபதி என்ன சொன்னாரு? ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க போதும், நீங்க என் வீட்டு வருகிறதற்கு நான் தகுதியானவன் இல்லை. அதிகாரம்னா என்னன்னு எனக்கு தெரியும். நீங்க ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வல்லமை வெளிப்படும், நான் அதை விசுவாசிக்கிறேன். அது நடந்ததா இல்லையா? நடந்தது. எவருக்கிட்ட ஆண்டவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா, நான் ஒரு வார்த்தை சொன்னா போதும் உன்னோட மகள் சொஸ்தமாவாள், உன் வீட்டுக்கு நான் வரணும்னு அவசியம் இல்லப்பா. அதற்கு அவருக்கு வல்லமை இருக்குதா?
இருக்குது. ஆனா யவீரு அந்த அளவிற்கு தான் என்ன செய்தார்? விசுவாசித்தார். இயேசு கிறிஸ்து அவர் எப்பொழுதாவது பூமியில இருக்கும்போது அவருடைய வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகளாய் இருந்தது? அவருக்கு என்ன வேணுமோ அதை தான் அவர் பேசுவார். அவர் என்ன செய்யும்படி வந்தாரோ அந்த வார்த்தைகளை தான் அவர் பேசினார். நான் உலகத்திற்கு ஒளியாக வந்தேன். அவருக்கு பிதாவின் சித்தத்தை குறித்த வார்த்தைகள், அவர் என்ன நோக்கத்துக்காக வந்தாரோ அந்த வார்த்தைகளை மட்டும்தான் அவர் அதை பேசினார். நான் இப்படி நினைக்கிறேன், நான் இப்படி சந்தேகப்படுறேன், அப்படி எங்கேயாவது ஒரு வார்த்தை இருக்குதா? இல்ல. தேவன் அவர் எப்படி பேசினார்? ஆதியில வெறுமையை பார்க்கிறார், ஒழுங்கின்மையை பார்க்கிறார், குறைவுகளை பார்க்கிறார். என்ன வேணும்னு கேட்கிறாரு? வெளிச்சம் உண்டாக கடவுது. பூமியில மனிதனை படைக்கிறார். எப்படி படைக்கிறார்? அவருடைய சாயலின்படி படைக்கிறார். உலகத்தை படைத்து மனிதன் கையில அங்க அதிகாரத்தை தூக்கி கொடுக்கிறார். நீ ஆண்டு அனுபவித்துக் கொள். யாருடைய இயல்புல மனிதன் படைக்கப்பட்டிருந்தார்? தேவனுடைய இயல்பில். ஏனென்றால் மனிதனுக்கு இந்த பூமியை ஆளுகை செய்யக்கூடிய அதிகாரம் அவனுடைய வார்த்தையில் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்க சூழ்நிலைகளை மேற்கொள்ளணும்னு சொன்னா, தேவனுடைய தயவையும் அவருடைய வல்லமையையும் நீங்க பார்க்கணும்னு சொன்னா, நீங்க பேசுகின்ற வார்த்தைகள் எப்படி இருக்கணும்? ஜீவன் உள்ள வார்த்தைகளாக இருக்க வேண்டும். உங்க வார்த்தையில என்ன இருக்குது? வல்லமை இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.